ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூலோக மக்களாக பிறந்திருந்தா இப்படித்தான் வாழணும் அப்படின்னு வாழ்க்கைக்கு உதாரணமாக வாழ்ந்தவர் தாங்க ராமபிரான். இந்த ராமபிரானை வழிபாடு செய்வதற்கு எல்லா நாட்களை விடவும் ஸ்ரீ ராம நவமி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். அப்படிப்பட்ட ராம நவமியானது இந்த ஆண்டு எப்போ வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றியும், இந்த நாளில் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்தால் ராமனுடைய அருள் வந்து பெற முடியும் அப்படிங்கிறத பற்றியும் தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதோடு இந்த ராம நவமிக்கு பிறகு என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகளானது இருக்குது, அதன் அடிப்படையில் ரிஷபராசி நண்பர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பாருங்கள். பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு நாள் தான். இருந்தாலுமே கூட இதில் ஒரு சில நாட்களில் நல்ல நாட்கள் அப்படின்னு, ஒரு சில நாட்களில் தீமை செய்யக்கூடிய நாட்கள் அப்படின்னு வந்து பிரித்து வச்சுருக்கோம். அந்த வரிசையில் தாங்க அஷ்டமி மற்றும் நவமி. பெரும்பாலும் இந்த அஷ்டமி மற்றும் நவமி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து நல்ல நாள் கிடையாது அப்படின்னு நிறைய பேர்களுடைய மனதில் ஒரு எண்ணமானது இருக்குது. இந்த எண்ணம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தவறுதலான ஒரு எண்ணம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நாட்களும் நல்ல நாட்கள் தான் அப்படின்றத உணர்த்துறதுக்காக தான் நாராயணே அஷ்டமி திதியில கிருஷ்ணராகவும் நவமி திதியில ராமராகவும் வந்து அவதரித்திருக்காரு. அதாவது திருமாலினுடைய அவதாரங்கள்ல ஏழாவது அவதாரமாக போற்றப்படக்கூடியது தாங்க ஸ்ரீராம அவதாரம். அதாவது மனிதனாக பிறந்த தெய்வமானது பலவிதமான சோதனைகளை கடந்து எப்படிலாம் வாழ வேணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டிய உன்னதமான ஒரு அவதாரம் தான் இந்த ராம அவதாரம். தச அவதாரங்களில் அதிகமானவர்களால் போற்றி வணங்கப்படக்கூடிய அவதாரமும் இந்த ராம அவதாரம் தாங்க. அப்படிப்பட்ட ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த தினத்தை தான் நம்ம ஆண்டுதோறும் ராம நவமியாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா 2025 வரக்கூடிய ராம நவமியானது ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. பொதுவாகவே ராமர் வந்து சூரிய குலத்தில் வந்து பிறந்தவர்னு சொல்லுவாங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராமநவமி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அதுவும் பார்த்தீங்கன்னா அதிகாலை 1:08 ஆரம்பமாகி 12:25, அதாவது ஏப்ரல் 7ஆம் தேதி வரைக்குமே இந்த ராம நவமியானது காணப்படுது. ஸோ நவமி திதியில் வந்து கொண்டாடணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த டைமிங்கை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒருவேளை ராமர் அவதரித்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தை கணக்கில் வச்சு வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா ஏப்ரல் 5ஆம் தேதி காலையில் 10:48 தொடங்கி ஏப்ரல் 6ஆம் தேதி 10:31 வந்து புனர்பூசம் நட்சத்திரம் வந்து இருக்குது. ஸோ இந்த டைமிங்கில் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நட்சத்திரமும் அதாவது திதியும் ஒரே டைமில் இருக்கிற மாதிரி வழிபாடுகள் செய்வாங்க. அப்படி வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப உகந்த நாளுங்க. இந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்வது ரொம்பவே நல்லது. பொதுவாக ஸ்ரீராமர் அப்படின்றவர் சைத்திர மாதம்னு சொல்லக்கூடிய பங்குனி மாதத்தினுடைய வளர்பிறை நவமி திதியில தாங்க அவதரித்தார் அப்படின்னு புராணங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. பூமியில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை எல்லாம் அழிச்சிட்டு தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படின்றதுக்காக திரோத யுகத்தில் எடுக்கப்பட்டது தான் ராம அவதாரம். சூரிய வம்சத்தில் பிறந்தவர் அப்படிங்கிறதுனால இந்த முறை வந்திருக்கக்கூடிய ராமநவமியானது சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையிலே வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பானது. ஸோ கண்டிப்பாக இந்த நாளில் நம்ம சூரியனையும் வழிபாடுகள் வந்து செய்யலாங்க. இந்த ஆண்டு ராமநவமி ரொம்பவே சிறப்புக்குரியது. ஏன்னா இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ரவி புஷ்ய யோகம், சர்வார்த்த சித்த யோகம், ரவி யோகம்னு சொல்லக்கூடிய 3 சுபயோகங்களானது கூடி வந்திருக்கு. நாள் முழுக்கவும் இந்த யோகங்களானது இருக்குது. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் வந்து எது வேணாலும் செய்யலாம். இந்த நாளில் புதுசாக தொழில் தொடங்குறது, புதுசாக வீட்டில் குடியேறுறது, இது போல் மங்களகரமான விஷயங்கள் எல்லாமே வந்து செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் பார்க்கப்படுது. மேலும் சுபகாரியங்கள் செய்வதற்கு இந்த நாள் ரொம்பவே ஏற்ற நாள். ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராமநவமி அப்படிங்கிறதுனால சூரிய பகவானையும் நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க, ராமனையும் வழிபாடுகள் செய்யுங்க. இப்படி ரெண்டு பேரையும் சேர்த்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் உயர்ந்த பதவிகள் மற்றும் உயர்ந்த நிலைகளை எல்லாம் நம்மளால் வந்து அடைய முடியும். இந்த ராமநவமி நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம்தாங்க. இருந்தாலுமே கூட ராமநவமி அன்னைக்கு ராமபிரான் அவதரித்த புனித தலமாக இருக்கக்கூடிய அயோத்தியில் இருக்கக்கூடிய கோவில்களில் தான் சிறப்பு பூஜைகள் எல்லாம் வந்து செய்வாங்க. ஸோ இந்த நாளில் வீடுகளில் ராமருடைய பூஜைகள் செய்து வழிபாடு செய்தோம் அப்படின்னாலுமே வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி எல்லாமே வந்து கிடைக்கும். இதோட வீட்டில் நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ராம நவமி அன்னைக்கு செய்யப்படக்கூடிய பூஜையானது மகாலட்சுமியை மகிழ்விக்கும் அப்படிங்கிறதுனால வீட்டில் செல்வமும் வந்து பெருகும். மேலும் சீதாதேவி மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்தவங்க அப்படிங்கிறதுனால ராம நவமி அன்னைக்கு ராமரையும் சீதையும் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அருளை வந்து எளிமையாகவே வந்து பெற முடியுங்க. மேலும் இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும் வாழ்க்கையே மாறும் அப்படின்றதுக்காக உதாரணமாக இருக்கக்கூடிய நாள் தான் ராமநவமி. ஸோ ராமநவமி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு ராமர் சிலை இல்லைன்னா படம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதற்கு நல்ல ஒரு வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் செய்யுங்க. சிலை இருக்குது அப்படின்னா கங்கை நீர், பஞ்சாமிர்தம், பூக்கள், பழங்கள் இதெல்லாம் வச்சு நீங்கள் படைக்கலாம். இல்லைன்னா மஞ்சள் நிற பழங்கள், இனிப்பு வகைகள் எல்லாம் செய்து படைப்பது சிறப்பானது. அதே போல் ராமருக்கு விருப்பமான பால் பாயாசம், பானகம் இதையெல்லாம் வச்சு படைச்சிங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்புங்க. கூடவே பிரசாதத்தை மற்றவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்றைய நாளில் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாமம் ஜபிப்பது தாங்க. ராமனுடைய நாமங்கள் ஜெபிப்பதும் ராமனுடைய புகழை கேட்பதும் பாவங்களை போக்கி புண்ணியத்தை தரும். நிறைவாக நம்ம கடந்த காலங்களில் செய்த பாவங்களுக்காக ராமரிடம் மனதார மன்னிப்பு கேட்கணும். இப்படி மன்னிப்பு கேட்டிங்கன்னா ராமருடைய பரிபூர்ணமான அருள் வந்து கிடைக்கும். வாழ்க்கையில் பல்வேறு விதமான மாற்றங்களானது நிகழும். நிறைய நன்மைகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. மேலும் ஒரு சிலர் இந்த நாளில் வட இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா சுந்தர காண்டம் படிக்கக்கூடிய பழக்கமானது வந்து வச்சுருக்காங்க. ஆனால் ராமாயணம் முழுவதையுமே படிக்க முடியலைனாலும் பரவாயில்லைங்க. குறிப்பாக இந்த சுந்தர காண்டத்தை மட்டுமாவது நம்ம இந்த டைமில் வந்து படிக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி படிக்க முடியாதவர்கள் நல்லா படிக்க தெரிஞ்சவ யாரையாவது இது வந்து படிக்க சொல்லி நீங்கள் காதால் வந்து கேட்கலாம். இந்த ராம நவமி அப்படிங்கிறது ராமருடைய அவதாரத்தை போற்றக்கூடிய ஒரு புண்ணியமான ஒரு பெருவிழாங்க. ஸோ இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்கிறது நல்லது. அதுவும் திருமணம் ஆகாத பெண்கள் கண்டிப்பாக இந்த நாளில் வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையானவர் அமைவார். மேலும் ராம நவமி நாளில் விரதம் இருந்து ராமபிரான வழிபாடு செய்யறதன் மூலமாக ராமனுடைய அருள் மட்டும் கிடையாதுங்க, ஆஞ்சநேய சுவாமியினுடைய அருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் ராம நவமி விழாவினுடைய நிறைவு நாள் நடத்தப்படக்கூடிய சீதா கல்யாண வைபவத்தில் கலந்துக்கிட்டு அந்த உற்சவத்தை தரிசித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரைவில் வந்து திருமணம் நடக்கும். மேலும் நல்ல வாழ்க்கை துணையும் அமையும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஸோ கண்டிப்பாக திருமண பாக்கியத்தில் தடை இருக்கக்கூடியவங்களாம் இந்த நாளை மிஸ் பண்ணாமல் வழிபாடுகள் செய்யுங்க. கூடவே யாருக்கெல்லாம் ராமபிரானை ரொம்பவே பிடிக்குமோ உங்களை மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்றத மறக்காமல் வந்து டைப் பண்ணிவிடுங்க. ராம நவமியை பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போ வாங்க ராம நவமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ரிஷபராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு ராம நவமியானது நடைபெறக்கூடிய சண்டே, அதாவது ஏப்ரல் 6ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பலவிதமான விஷயங்களில் நீங்கள் மாற்றங்களை வந்து சந்திக்க இருக்கீங்க. அதாவது இந்த டைமில் உங்களுடைய உடல்நலம் மற்றும் எந்த ஒரு சவால்களையும் வந்து நீங்கள் எதிர்கொள்ள தேவையில்லை, ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இருந்தாலுமே கூட உங்களுக்கு தொடர்ந்து உடல்நலம் சிறப்பாக இருக்க யோகா உடற்பயிற்சியை உங்களுக்கு நேரம் தவறாமல் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. அதுதான் வந்து நல்ல ஆரோக்கியத்திற்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலனாக இருக்கும். இந்த டைமில் உடல்நலம் குறித்த விழிப்புணர்வு ஏன் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுதான் முக்கியமான ஒன்று. அது எல்லாரும் வந்து மறந்துடக்கூடாது. மேலும் இந்த டைமில் உங்களுடைய ராசியில் இருந்து சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் இருக்கிறாங்க. அந்த வீட்டில் குரு பகவானும் இருக்கிறதுனால இந்த டைமில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் பணம் அப்படிங்கிறது அதிகமாகவே தேவைப்படுங்க. ஆனால் முந்தைய நாட்களில் நீங்கள் செய்த வீண் செலவுகளின் காரணமாக அவங்கக்கிட்ட போதுமான அளவு பணம் அப்படின்றது இல்லாமல் தான் இருக்கும். அதனால் நீங்கள் பாதகமான சூழ்நிலைகளெல்லாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் தொண்டு வேலைகளில் நீங்கள் அதிகமாக வந்து ஆர்வத்தை வந்து காட்டுவீங்க. இதனால் கூட உங்களுடைய வீட்டில் ஏதாவது மத நிகழ்வுகள் செய்கிறதுக்கு ஏற்பாடுகள் வந்து செய்யலாங்க. ஸோ உங்களுக்கும் சரி உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஒரு அமைதி கிடைக்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். உங்கள் மனதில் நேர்மறையான எண்ணங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போதுமே ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய எண்ணங்களும் மனதுக்கு அமைதியும் வந்து கிடைக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம செய்கிறோம். ஸோ நமக்கு சிந்தனையில் தெளிவு கிடைக்கிறதுக்கும் மன அமைதி கிடைக்கிறதுக்கும் உதவியாக இருக்கக்கூடிய ஆன்மீகத்தில் நீங்கள் நல்ல ஒரு ஆற்றலை செலுத்தும் பொழுது உங்களுக்கான பலன்களும் வந்து ரெட்டிப்பாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் அலுவலகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் ஒரு வகையான சூழ்நிலைகளை எல்லாம் புரிஞ்சுக்கிட்ட பிறகு மற்றவங்களோட வந்து நீங்கள் கலந்து ஆலோசித்து அவங்க கூட வந்து இணக்கமாக நடந்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லைன்னா அந்த இடத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். தேவையில்லாமல் யார்கிட்டையும் எதுவும் பேச வேண்டாம். இதனால் கூட உங்களுக்கு பிரச்சனைகளானது உருவாகலாம். அமைதியாக இருக்கிறது எப்போதுமே நல்லது தாங்க.
கடினமாக நீங்கள் உழைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒன்றாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்லா உழைச்சிங்க அப்படின்னா அதற்குரிய வெகுமதி கிடைக்கும். பொறுமையோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நிறைய காரியங்களை வந்து சாதிக்க முடியும். ஸோ சமூக ஊடகங்களை நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டைமில் சூப்பராக இருக்க முடியும். இந்த டைமில் ரிஷபராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே கூட நாட்கள் சிறப்பாக அமைவதற்கு வியாழக்கிழமைகளில் ஏழை பிராமணர்களுக்கு உணவு தானம் வந்து கொடுங்க, நல்லதே நடக்கும். இது போல் எளிமையான பரிகாரங்களை நீங்கள் செய்யறதுனால வேண்டிய அனைத்தையும் வந்து பெற முடியுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.